வணக்கம். தன் வீட்டிற்கு வந்த Kamal Haasan அவர்களை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன Kamal Haasan. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை இன்றைய தினம் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் Kamal Haasan அவர்கள் நேரில் சென்று சந்தித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது Kamal Haasan அவர்களது மக்கள் நீதி மய்யம் கட்சி தற்போது திமுக கூட்டணியில் உள்ளது. கடந்த மக்களவைத் தேர்தலின் போது ஒரே ஒரு rajyasabha MP சீட்டை மட்டும் பெற்றுக்கொண்டு திமுகவிற்காக Kamal Haasan அவர்கள் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
திமுக இதனால்
இதனால் அப்போதே Kamal Haasan அவர்கள் மீது இருந்த மரியாதையும் அன்பும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மேலும் கூடிப்போனது.
இந்த நிலையில்
தற்போது திமுக சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 4 ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் ஜூலை மாதத்தோடு நிறைவடைகிறது.
இதனால்
இதனால் அந்த 4 எம்பி பதவிகளில் ஒன்றை பிடிக்க திமுக கூட்டணிக்குள்ளேயே போட்டா போட்டி ஏற்பட்டுள்ளது.
இதனால்
இதனால் Kamal Haasan அவர்களுக்கு கொடுப்பதாக உறுதியளித்த அந்த ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டை விட்டுக் கொடுக்குமாறு திமுக சார்பாக Kamal Haasan அவர்களிடம் கேட்கப்பட்டதாகவும், அதற்கு பதிலாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு கூடுதல் இடங்களை ஒதுக்கி தருவதாக உறுதியளிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
திமுக மக்கள் ஆனால்
ஆனால் இந்த விவகாரத்தில் Kamal Haasan அவர்கள் என்ன முடிவெடுத்திருக்கிறார் என்பது குறித்து அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் வெளியாகவில்லை.
இருப்பினும்
இருப்பினும் 2026 சட்டமன்ற தேர்தல் தான் முக்கியம். இதனால் கட்சி வளர்ச்சியை மனதில் கொண்டு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டை திமுக கூட்டணிக்கு விட்டுக் கொடுக்க Kamal Haasan அவர்கள் முடிவெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அந்த இந்த நிலையில்
தான் இன்றைய தினம் திடீரென Kamal Haasan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது வீட்டிற்கு நேரில் சென்று சந்தித்திருக்கிறார்.
அதாவது
அதாவது மார்ச் 1ஆம் தேதியான நாளை தினம் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது 72வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்.
இதனால்
இதனால் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் நடிகருமான Kamal Haasan அவர்கள் இன்றைய தினமே முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சென்று சந்தித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்.
அப்போது
அப்போது தன்னை சந்திக்க வந்த Kamal Haasan அவர்களை பார்த்தவுடன் முகம் முழுக்க புன்னகையோடு Kamal Haasan அவர்களை வரவேற்று அவருக்கு கை கொடுத்து அவர் கொடுத்த பூங்கொத்துக்களையும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டிருக்கிறார்.
அது
மட்டுமல்லாது Kamal Haasan அவர்களை அமர வைத்து அவரோடு சிறிது நேரம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாடியிருக்கிறார்.
நாளை
நாளை தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களது பிறந்தநாள் என்பதால் இன்றைய தினமே பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க அவரது வீட்டிற்கு வருகை புரிந்தனர்.
இருப்பினும்
இருப்பினும் அவர்களெல்லாம் சிறிது நேரம் காக்க வைத்துவிட்டு Kamal Haasan அவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் Kamal Haasan அவர்களோடு சிறிது நேரம் அமர்ந்து உரையாடினார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
மேலும்
மேலும் இந்த சந்திப்பு குறித்து Kamal Haasan அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் முன்னோர்களைப் போலவே தமிழகத்தை காக்கும் காவல் அரணாக முதல்வர் ஸ்டாலின் உருவெடுத்துள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார்.
தன் நாளை
நாளை தினம் பிறந்தநாள் கொண்டாடும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை இன்றைய தினமே நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் Kamal Haasan அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும், தன்னை சந்திக்க வந்த Kamal Haasan அவர்களை மிகுந்த உற்சாகத்தோடு வரவேற்றதோடு மட்டுமல்லாது அவருக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து பிஸியான நேரத்தில் கூட Kamal Haasan அவர்களை சிறிது நேரம் அமர வைத்து அவரோடு அமர்ந்து உரையாடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.